ஸோ கர்த்தருக்காய் வாழ்வதில் மாற்றங்கள் அல்லது மறுரூபம் அல்லது டிரான்ஸ்ஃபார்மேஷன் இஸ் ரெக்வயர்டு மாற்றமே இல்லாமல் இருக்கக்கூடாது ஸோ கர்த்தருக்காய் வாழ்ந்து அவருடைய சித்தத்தை செய்கிற நம்ம வாழ்க்கையில் திங்ஸ் மஸ்ட் சேஞ்ச் வாழ்க்கை மாறணும் இருந்த மாதிரியே இருந்துட்டு அப்புறம் கிறிஸ்தவன் அப்படின்றது வந்து இட் இஸ் நாட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது மறுரூபம் அடையலைன்னு அர்த்தம் ஸோ நம்ம பல விஷயங்களை பார்த்தோம் நம்ம போன வாரம் வாசித்த அதே வசனம் ரெண்டு குரந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் நான் நியூ கிங் ஜேம்ஸ் வேர்ஷனில் படிக்கிறேன் பட் வி ஆல் பட் வி ஆல் வித் அன்வெயில்டு ஃபேஸ் வித் அன்வெயில்டு ஃபேஸ் போன வாரம் மூணு திரைகள் நம்ம கிழிக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம் உங்கள் நினைவில் கொண்டு வருகிறேன் பட் வி ஆல் வித் அன்வெயில்டு ஃபேஸ் பிஹோல்டிங் ఆస్ ఇన్ అర్ ఆన్ అర్ ద్లో ఆఫ్ ద లాార్డ్ ఆర్ బీయింగ్ బీయింగ్ ట్రన్స్ఫార్మ్ ఇన్ టు ఇంటూ అం వార్త రో ముఖ్యమైన వార్త ఆర్ బీయింగ్ ట్రన్స్ఫార్మ్డ్ ఇన్ టు దేమ్ ఇమేజ్ ఆఫ్ జీసస్ క్రైస్ట్ ఫ్రమ్ గ్లోరి టు గ్లోరి జస్ట్ ఆస్ బై ద స్ప్రిట్ ఆఫ్ ద లాడ్ ఉంపుక తమిళ వాసిపం నమ్ముల్ சிறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபம் ஆகிறோம் முதல்ல ஒரு அதை நாலஞ்சு வார்த்தைகளாக பிரித்து அந்த வசனத்தை நீங்கள் பிட்டு படித்தீங்கன்னா கிறிஸ்தவத்தை நல்லா புரிஞ்சிப்பீங்கன்னா அதில் அவ்வளோ ஆழங்களை பவுல் மீன் பண்ணுகிறார் முதல் ஒரு ஃப்ரேஸ் என்னென்னா அவர் சொன்ன வார்த்தை நம்பர் ஒன் பட் வி ஆல் இங்கிலீஷ் பைபிளில் எல்லாரையும் கூட படிக்கலாம் பட் வி ஆல் ஒரு பக்கத்தில் ரெண்டு பேரை தடுத்து நம்ம எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம் என்ன பவுல் சொல்கிறார் வாட் இஸ் டெல்லிங் இது வந்து இதனுடைய பின்னணியத்தை போன வாரம் சொன்ன மோசே சீனாய் மலைக்கு போகிறாரு அவருடைய முகம் தேஜஸினால் மகிமையினால் நிறைந்துகிறது நிறைகிறது அதனால் அவர் ஒரு திரையை போட்டுக்கிறார் ஏன்னா ஜனங்களால் அவர் முகத்தை பார்க்க முடியலை ஸோ ஒரு என்கவுண்டர் கடவுளோடு சந்திக்கிற அந்த பிரசன்னத்தை சந்தித்த பின்பு அவர் கீழே வருகிறார் வரும்போது முகம் மட்டும் அல்ல பிரகாசித்தது அவருடைய வாழ்க்கையே மாறிற்று ஸோ அவருடைய வேத புத்தகமாகிய கண்ணாடிக்கு முன்னே வரும்போது நீங்கள் திரைகளை கலட்டி அவரை அப்ரோச் பண்ண பின்னாடி மறுரூபம் நம்முடைய வாழ்வில் இருக்க வேண்டும் என்று சொல்றார் ஸோ என்ன பவுல் சொல்றார் இட் இஸ் நாட் ஓன்லி மோசஸ் தான் சொல்ற மோசே மட்டுமல்ல நாம் எல்லாரும் இந்த இந்த செய்தியை நீங்க ஒழுங்காக கேட்டீங்கன்னா நீங்க நல்ல கிறிஸ்தான் ஆயிடுவீங்க மட்டும் மட்டுமல்ல இது நம் எல்லாரும் நம் எல்லாரும் அப்படின்றார் வி ஆல் என்ற வேர்ட் அவர் பயன்படுத்துறார் வி ஆல் ஸோ பழையற்பாட்டினுடைய அனுபவத்துக்கும் பாட்டின் அனுபவத்துக்கும் வித்தியாசம் இருக்குது ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டில் ஸ்பெஷல் பீப்புள் குறிப்பிட்ட சிலர் மோசையை போல அவங்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட அனுபவங்கள் கிடைத்தது அதுக்கப்புறம் ஆசாரியர்கள் சிலர் எழுந்தார்கள் அவர்களுக்கு இப்படிப்பட்ட பாக்கியம் இருந்தது சில நேரங்கள் தீர்க்கதர்சிகள் தேவனோடு கூட ஒரு என்கவுண்டர் இருந்துச்சு ஸோ தேர் வர் வெரி ஃபியூ பீப்புள் இன் த ஓல்ட் டெஸ்டமெண்ட் பழைய பாட்டில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் தேவனோடு உள்ள இப்படிப்பட்ட ஒரு நெருங்கின தொடர்பு ஒரு என்கவுண்டர் கிடைச்சது அவர் சொல்கிறார் அது பழையர் பாட்டில் இப்போ புதிய பாட்டில் அவர் சொல்றாரு விசுவாசிகளாக இருக்கிற நீங்கள் எல்லோருமே ஆசாரியர்கள் ஆஃப் த பிலிவரை கொண்டு வர ஆறாமல் நீங்கள் எல்லாருமே ஆசாரியர்கள் இங்கே நிற்கிற நாம் மட்டுமல்ல நாம் அந்த வேர்டை மறக்கவே மறக்க நாம் எல்லாரும் ஸோ எல்லா பிலீவர் எல்லா தேவ பிள்ளையும் தேவனுடைய பிள்ளையாக இருக்க விசுவாசியாக இருக்கிறவர்கள் நமக்கு தேவன் கிட்ட ஆக்சஸ் இருக்கின்றார் மோசை மட்டும்தான் போக முடிஞ்சிச்சு அவர் முகத்தில் தேஜஸ் இருந்தது அதில் மகிமை இருந்துச்சு அவர் மறுரூபம் அடைஞ்சார் அது அவருக்கு மட்டும்தான் படையற்பாட்டில் கொடுக்கப்பட்டது இப்போ அப்படி கிடையாது பரிசுத்தாவியானவர் வந்த பின்னாடி இது அவருக்கு மட்டுமல்ல நாம் எல்லாருக்கும் என உட்காந்து நீங்க பார்க்கறது பார்த்தா நீ இல்லைன்ற மாதிரி சொல்றீங்க நாம் எல்லாரும் ராத்திரி ரத்தத்தால் கழுவப்பட்டு மீட்கப்பட்டு என் சத்தத்தின் கீழ் அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் நீங்க தேவ பிரசன்னத்தில் பிரவேசிக்கிற ஸ்லாக்கியம் பெற்றவர்கள் யூ ஹாவ் ஆக்சஸ் டு காட் உங்களுக்கு எந்த மீடியமும் தேவையில்லை ஆமாம் ஸோ நீங்கள் கத்தரை சந்திக்கணும் ரெண்டாவது அவர் சொல்ற வார்த்தை வி ஆல் வித் அன்வைல்டு ஃபேஸ் பிஹோல்டிங் ஆஸ் இன் அ மிரர் த க்ளோரி ஆஃப் த லார்டு இங்கிலீஷ் வேர்டு கவர்னிக் நான் த கிராமரு வி ஆர் பீயிங் ட்ரான்ஸ்ஃபார்ம்ட் அப்படின்றார் பீஇங் ட்ரான்ஸ்ஃபார்ம்ட் ஐ மீன் வி ஆர் பீஇங் ட்ரான்ஸ்ஃபார்ம் இன் டு த சேம் இமேஜ் ஃப்ரம் க்ளோரி டு க்ளோரி ஜஸ்ட் ஆஸ் பை த ஸ்பிரிட் ஆஃப் காட் ஸோ நம் நம் எல்லாரும் என்று சொல்லிவிட்டு இது மோசேக்கு சீனாய் மலு மலையின் அனுபவம் அன்றைக்கு இன்றைக்கு அவருக்கு மட்டும் அல்ல எல்லாரும் எல்லாரும் ஆமேன் அவர் முகப்பிரகாசத்தோடு வந்தார் மறுரூப வாழ்வு அவருக்கு இருந்துச்சு இப்ப பவுல் சொல்றாரு நவர் மட்டும் மட்டுமல்ல நம்ம எல்லாரும் ஆமேன் ஸ்பெஷல் பீப்புளுக்கு மட்டுமல்ல விசுவாசிகளாக இருக்கிற எல்லாருக்கும் இந்த ஆக்சஸை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு பக்கம் சொல்லுங்க இன்னைக்கு நான் அவர் முன்னாடி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எந்த மணித்துளியில் எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் என்ன செய்யலாங்க

ஒரு ரூபத்திலிருந்து இன்னொரு ரூபத்திற்கு மாற்றம் அடைவது ஸோ ரசிக்கப்பட்டீங்கன்னா நீங்கள் ஒரே ரூபத்தில் இருக்க கூடாது நீங்கள் மறு ரூபம் அடையணும் இப்போனா நியூ ஃபார்ம் எடுக்கணுன்றார் அதுக்கு பயன்படுத்தப்பட்ட கிரேக்க வார்த்தை மெட்டமார்ஃபமே அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறேன் அதுலேருந்து தான் இங்கிலீஷ் வேர்டு மெட்டமார்ஃபசிஸ் பயாலஜி படித்த எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த வேர்டு நல்லா தெரியும் யூஸ்வலாக மெட்டமார்ஃபசிஸ்க்கு கொடுக்குற பெஸ்ட் எக்ஸாம்பிள் லார்வா கேட்டர் பில்லர் லார்வா பியூப்பா பட்டர்ஃப்ளை என்னமோ நீங்களாம் பள்ளிக்கூடம் போகாத மாதிரி என்ன பார்த்தீங்க ஓகே கேட்டர் பில்லர் லார்வா பியூப்பா பட்டர்ஃப்ளை ஸோ இந்த சேஞ்ச் ஆஃப் ஃபார்ம் கேட்டர் பில்லர் பார்த்தீங்கன்னா உயிந்து ஊய்ந்து போகும் லார்வா அப்படின்றது அது வேறொரு ஃபார்மில் இருக்கும் பியூப்பா என்றது தொங்கிக்கிட்டு இருக்கும் பட்டர்ஃப்ளைன்றது பூப்பு வாய் பறந்துடும் சேஞ்ச் ஆஃப் ஃபார்ம் ஸோ அந்த மறுரூபம் என்பது அது அடுத்த வேர்டு அவர் என்ன யூஸ் பண்ணார் ஃப்ரம் க்ளோரி டு க்ளோரின்றார் நீங்கள் சேஞ்ச் ஆஃப் ஃபார்ம் மறுரூபம் அடையணும் அப்படின்றார் ஸோ லார்வால் தொடங்குனீங்களா நீங்கள் எங்கே முடிக்கணும் பட்டர்ஃப்ளை முடிக்கணும் நிறைய விஷயங்கள் சொல்லணும் பட் காயப்படாமல் நான் பேசணும் ஸோ இதுதான் மெட்டமோஃபிஸ் என்ற வேர்டை அப்போஸ்தோ நாங்கள் எப்பவுள் பயன்படுத்துகிறார் வி ஆர் விஆர் டிரான்ஸ்ஃபார்மிங் ஃப்ரம் அ இம்மெச்சூர் கிறிஸ்டியன் டு அ வெரி மெச்சூர் கிறிஸ்டியன் ஆமேன் டிரான்ஸ்ஃபார்ம் பீயிங் அப்படின்ற வேர்டு வரும்போது அந்த இங்கிலீஷ் வேர்ட் பீய் வரும்போது இங்கிலீஷ் படித்தவங்களுக்கு எனக்கு நீங்கள் தரலாம் அது ஒரு பேசிவ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நான் மாற்றலை ஏதோ என்ன என்ன மாற்று ஸோ பைபிளை நீங்கள் படிக்கிறீங்க ஆமேன் நீங்கள் தான் படிக்கிறீங்க நீங்கள் படிக்கிறதுனால நீங்கள் உங்களை மாற்றலை அதை படிக்க படிக்க உங்களை ஏதோ ஒன்று என்ன செய்துங்க கடைசியில் என்ன சொல்கிறார் ஆவியானவர் அப்படின்றார் த ஸ்பிரிட் ஆஃப் த லார்ட் என்று அவர் கொண்டு வருகிறார் ஆழமாக நீங்கள் சந்திக்கணும் ஸோ நான் கர்த்தருடைய வார்த்தையை அப்ரோச் பண்ணுறேன் வேர்டை பர்சீவ் பண்ணுறேன் ஐ லுக் இன் டு த வேர்ட் நான் பார்க்க பார்க்க படிக்க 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 நான் கிறிஸ்துவை நான் போன வாரம் நம்ம சொன்ன மாதிரி ஒன்று இது ஒரு கண்ணாடி ரெண்டு இந்த கண்ணாடி கிறிஸ்துவை காட்டுகிறது மூன்று கிறிஸ்துவுக்குள் என்னை காட்டுகிறது இதை நீங்கள் பார்க்க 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 யூ ஆர் பீயிங் டிரான்ஸ்ஃபார்ம் உங்களுக்கு உங்களுக்குள்ள மறுரூபத்தை கடவுள் செய்கிறார் ராமேன் ஸோ உங்களை கர்த்தர் தான் மாற்றுகிறார் வார்த்தை ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு வாழ்க்கையை பரிசுத்தாவியானவர் மறுரூபம் அடைய செய்கிறார் ராமேன் ஸோ என்னை மாற்றிக்கொள்வதற்கு கர்த்தர் வார்த்தையை கொண்டு என்னை மறுரூபம் அடைய செய்கிறார் லார்வா லார்வாவாகவே கடைசி வரைக்கும் இருந்துட்டா அது வேஸ்ட்டு இல்லைல்ல கேட்கலல்ல லார்வா கடைசி வரைக்கும் லார்வாவாகவே இருந்துச்சுன்னா அது லார்வா லார்வா என்ன செய்யணும் மறுரூபம் அடையணும் அது நெக்ஸ்ட் லெவலுக்கு வரணும் அது பியூப்பாவாக மாறணும் பியூப்பா பியூப்பாவே இருந்துச்சுன்னா அது தொங்கி அப்படியே போயிடும் அது என்னவா மாறணும் பட்டர்ஃப்ளையாக மாறணும் ஸோ லார்வா என்று உருவாத்தனுடைய ஃபைனாலிட்டி என்னன்னா பட்டர்ஃப்ளை என்பது போல மீண்டும் பிறந்த விசுவாசியினுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி எங்க இருக்கணும்னா நீங்க அவருடைய சாயலாக You have to be transformed into the image of our Lord Christ Jesus. Amen. நீங்க ரசிக்கப்பட்ட பின்னாடி ரசிக்கப்பட்ட மாதிரியே நான் கடைசி வரைக்கும் இருந்தீங்கன்னா நீங்கள் என்னை புரிவதற்காக அப்படி சொல்லிட்டு போகிறேன் நீங்கள் லார்வா விசுவாசி சாவும்போதும் லார்வா அது ரட்சிக்கப்படும் போது என்ன செட் இருந்துச்சோ அந்த மைண்ட் செட் மாறவே இல்லை ரட்சிக்கப்படும் போது அதுக்கு என்ன சுபாவம் இருந்துச்சோ அந்த சுபாவம் மாறவே இல்லை ரட்சிக்கப்படும் போது என்ன புத்தி இருந்துச்சோ அந்த புத்தி மாறவே கேட்காத மாதிரி நடிக்கிறீங்களே ஓகே ரச்சிக்கப்படும் போது பேயை பார்த்து பயம் இருந்தோம் இப்போயும் அந்த பேய் பயம் போகவே அப்படின்னா நீங்க என்ன இல்லை மறுரூபம் அடையலன்னு அர்த்தம் இருக்கீங்களாங்க இருக்கீங்களா உருண்டு உருண்டு கீழே விழுவிங்க இருபது வருஷத்துக்கு அப்புறம் உருண்டு உருண்டு கீழே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் பிறந்ததுலருந்து குழந்தையா இல்லைங்க சொல்லுங்க நீங்க பிறந்ததுக்கு அப்புறம் நீங்க இதுவரையும் வளர நாற்பது வயசுக்கு அப்புறமும் நீங்க ஒரு சின்ன ட்ரை சைக்கிள் மாதிரி வண்டியை தள்ளிக்கிட்டு ஒரு பெலூனை கட்டிட்டு வந்தா எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு லார்வா லார்வாவும் இருக்கக்கூடாது குழந்த குழந்த இருக்கக்கூடாது நீங்கள் வசனத்தை படிக்க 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 நீங்க என்ன செய்யணும் மறுரூபம் அடையணும் நீங்க கிறிஸ்துவ காணணும் கிறிஸ்துவுக்குள்ள உங்களை காணணும் காண காண இந்த வசனத்தின் மேல் உங்கள் கண்கள் பதிக்கப்பட்டு இதை தியானிக்கும்போது போது பர்சுத்தாவியானவர் என்ன செய்ய வேண்டும் மறுரூபம் அடைய செய்ய வேண்டும் கிறிஸ்தவர்கள் வளரவில்லையோ என்று எப்பொழுதுமே சிந்திக்க வேண்டிய ஒரு நிலை நமக்கு சில நேரம் சிந்திக்க வேண்டி இருக்கிறது காட் யூசஸ் த வேர்ட் ஆஃப் காட் டு டிரான்ஸ்ஃபார்ம் அஸ் அண்ட் வி ஆர் பீங் டிரான்ஸ்ஃபார்ம் த்ரூ த வேர்ட் ஆஃப் காட் ஆமேன் ஸோ பீங் ட்ரான்ஸ்ஃபார்ம் இதை படிச்சிங்கன்னா இதை தியானிச்சுட்டே இருந்தீங்கன்னா இதை அப்ரோச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த கண்ணாடி முன்னாடி வந்துகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மறுரூபம் அடைவீங்க நிறைய பேர் நினைக்கிறேன்னா நிறைய வசனத்தை மனப்பாடமாக படிக்கணும் மெமரைஸ் பண்ணணும் மெமரைஸ் போட்டியில் கலந்துக்கோங்க ப்ரைஸ் வாங்கி என்னையும் காட்டுங்க இதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லலை ஆனால் மெமரைஸ் பண்ணுறனால நீங்கள் என்ன ஆக போகிறது இல்லை மறுரூபம் அடைய போகிறது இல்லை ஐ மீன் வீ ஷுட் ரீட் வீ ஷுட் மெமரைஸ் வீ ஷுட் நோ எவ்ரி திங் பட் அதல்ல இப்போது நாங்கள்லாம் சின்ன வயசில் எங்கள் சேர்ச்சில் வந்து பிஒபிஐ பைப்பா அப்படின்னா ப்ரோக்ராம்லாம் வைப்போம் அப்போது சோடு ட்ரில் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னா நாங்கள் இங்கே நின்றுட்டு ஒரு பேப்பரில் எழுதிட்டு வந்துடுறோம் எங்களுக்கு தெரியாது பாருங்கள் எழுதிட்டு வருவோம் எஸ்ஐ முப்பது பதினெண்டுன்னா யார் ஃபஸ்ட் எடுத்து வாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பத்து ரூபா கொடுப்போம் இப்படி சோடு ட்ரில் மாதிரியெல்லாம் வைப்போம் அதெல்லாம் நல்ல விஷயம் அதெல்லாம் நம்ம செய்யணும் நம்ம கற்றுக்கணும் வேக வேகமாக எடுக்கணும் படிக்கணும் எல்லா ஆதி ஆமத்துலேருந்து பைபிள் வெளிப்பாடு வரைக்கும் மனப்பாடமாக படிக்கணும் ஆனால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா நீ மனப்பாடமாக படிக்கிறனாலையோ வேதத்தை சடசடன் திருப்புறனாலையோ மறுரூபம் வராது இந்த வசனத்தை நீங்கள் படிக்கணும் இந்த வசனம் உங்களுக்குள்ளே கிரிய செய்யணும் இந்த வசனம் உங்களை மாற்றணும் ஆவியானவர் உங்களுக்கு துணையாக இருப்பார் நீங்கள் மாற மாற இந்த வசனம் ஒரு இன்ருமெண்டா இருந்து தேவ துணையால் நீங்கள் மறுரூபம் அடைக்கிறீர்கள் புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் இருக்க மாட்டேன் படிக்க எதுவாக மாத்திக் கொண்டிருக்கிறார் கிறிஸ்துவின் வர வர நீங்க அவரை மாதிரி மாறுறீங்க ஆமேன் அதில் வேறு இன்னொரு இங்கிலீஷ் வேர்டு அவர் யூஸ் பண்ணுறார் இங்கிலீஷ் வேர்டு ட்ரான்ஸ்ஃபார்ம் என்று போட்டுட்டு இங்கிலீஷ் அவளை பயன்படுத்த இன் டூ அப்படின்றார் மூன்றாவது வார்த்தை உங்களுக்கு இன் டூ அப்படின்னா ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்குள் நீங்கள் பிரவேசிக்கிறீர்கள் ஒரு மூமெண்ட் இருக்குன்றார் நீங்கள் ஒன்றிலிருந்து ஒன்றுக்குள்ள மூவ் ஆகலைன்னா உங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு லார்வா ஸ்டேஜ்லே தான் இருக்குன்னு அர்த்தம் இருக்கீங்களா நீங்கள்

எனக்கு க்ரீக்கு தெரியும் எனக்கு ஹீப்ரூ தெரியும் எனக்கு இந்த ஆத்தர் தெரியும் எனக்கு ஃப்ரேங்க் டொமேஸியோ தெரியும் எனக்கும் தெரியும் நானும் அதெல்லாம் படிக்கிறேன் இதெல்லாம் தெரியும் என்பதல்ல ஒன்று மாற்றுவது அதை படிக்க படிக்க அது உன்னில் கிரியே செய்து அதை நீ செய்ய செய்ய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஒரு மறுரூபம் ஆமேன் ஸோ டைம் ஐ சீ கிரைஸ்ட் இன் த வேர்ல்டு அண்ட் ஐ சி மை செல்ஃப் இன் கிரைஸ்ட் தேர் ஹேஸ் டு பி அ மூமெண்ட் அதனால் அவர் பயன்படுத்தின வார்த்தை பீங் டிரான்ஸ்ஃபார்ம் இன்டூ நீங்கள் மாறணுங்க பக்கத்து சொல்லி நீ மாறணும் அப்படின்னு சொல்லி மாற அலோவ் பண்ணு ஆ மீன் தேர் ஹஸ் டு பி அ மூமெண்ட் தேர் ஹேஸ் டு பி அ மூமெண்ட் ஹலோ லூயா மீண்டும் பிறக்கும் போது குட்டி சாத்தன் சேரில் உட்காருன்னு சொன்னால் எகிரி ஊச்சி வெளியே ஓடிடுவேன் இப்போ நீ என்ன சொல்லணும் அது அப்போ இது இப்போ அப்போ நான் லார்வா ஸ்டேஜில் இருந்தால் எனக்கு தெரியாது இப்போ எனக்கு தெரியும் உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் எனக்குள்ளே இருக்கிறவர் என் வீட்டில் எந்த குட்டி சாத்தனுக்கு இருப்பதற்கு அனுமதி யூஆர் பீங் டிரான்ஸ்ஃபார்ம் இன் டு யூஆர் கோயிங் ஃப்ரம் ஒன் லெவல் டு அனதர் லெவல் ஐ மீன் யோ யூஆர் மூவிங் இன் டு ஒரு மூமெண்ட் இருக்குன்றார் பக்கத்து முன்னாடியெலாம் ரொம்ப பயங்க இப்போல்லாம் கொஞ்சம் தைரியம் வந்துச்சுங்க ஏன்னா என் பைபிள் எனக்கு சொல்லிச்சு நான் கிருபையின் சிங்காசனத்தை தைரியமா வருகிறேன் கர்த்தர் எனக்கு இறக்கம் பாராட்டுவார் கிறிஸ்தவங்களா நீங்க போற வர ஜூப்பி சாத்தானுக்கெல்லாம் நீ என்ன செய்யக்கூடாது படுத்தா சாத்தான் தூங்கினா சாத்தான் உட்காந்தா சாத்தான் கண்ணு மூடனா சாத்தான் லார்வா பிலிவர்ஸ் க்ரோ அப்